சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து எழுபதாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். பூதாதி பாசம் அன்றோ பூரணானந்தம் அன்றோ பேதமர தம்முள் பிரான் அன்றோ வாதனைகள் விட்டால் சுகமன்றோ என்று உணர்வில் வேண்டுவதும் கெட்டால் பிறப்பும் கெடும். இன்றைய பாடல் நாம ஏற்கனவே மேல பார்த்த சில பாடல்களுடைய ஒரு சாரமான பாடலாகத்தான் இந்த எழுபதாவது பாடலை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார் குருமுதல்வர். பூதாதி பாசம் அன்றோ, அதாவது இந்த ஐந்து பூதங்களை நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐந்து பூதங்களை ஆஹ் முதலாக கொண்டு நமக்கு வருவது எது அப்படின்னா முப்பத்தி ஆறு தத்துவங்கள். ஏன்னா மண்ணில இருந்து தான் ஆரம்பிக்குது இல்லையா? நம்ம அந்த மாதிரி பார்க்கும்போது, அப்போ மண்ணில் இருந்து நாம பார்க்கும்போது அந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களும் சடம். இது வந்து சடம் என்று சொல்லுவதை விட அது சடமாக இருந்தாலும் நம்மை துன்பத்தில் அழுத்தக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்துல நம்ம சுத்தி இருக்கிற எல்லாமே அப்படிதான் பார்க்கிறோம். அதாவது நம்ம அதிகமாக விருப்பப்படுகின்ற விஷயம் என்று எதை பார்த்தாலும் பொன், பொருள், பெண், போகம், உணவு எதுவாக இருந்தாலும் இது எல்லாமே மண்ணின் கூறு என்பதை மறந்துவிடக்கூடாது. அதாவது வீடு, அதுக்கு மண்ணுக்கு ஆசைப்படுறோம். அந்த மண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் மண் தத்துவத்திலிருந்து வந்தது. பொண்ணுக்கு ஆசைப்படுறோம், பொண்ணும் மண் தத்துவம் தான். அதே மாதிரி ஒரு இன்னும் ஒரு உடலை பார்த்து அதில் மயங்குகின்றோம், அதுவும் மண் தத்துவத்தினால் ஆன உடல் தான். உணவு என்பதற்கு ஆசைப்படுகின்றோம், அந்த உணவும் மண் தத்துவம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக எதுவாக இருந்தாலும் நமக்கு இந்த உலகத்தில் நம்மை இன்பத்தில் ஆழ்த்துகின்றது என்ற ஒரு போலியான இன்பத்தை கொடுத்து பிறகு துன்பத்தில் ஆழ்த்தும் அனைத்துமே இந்த முப்பத்தி ஆறு த தத்துவங்களில் அடக்கமாகின்றது என்பதை உணர்ந்து இது நம்மை கட்டுவிக்கின்ற ஒன்று, அதனால் நமக்கு இன்பம் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். அது முதல் நிலை. அதற்கு அடுத்த நிலை என்ன அப்படின்னா, பூரணானந்தம் அன்றோ பேதமர நம்முள் பிரான் அன்றோ என்ற ஒரு குறிப்பை சொல்லுகின்றார். நம்மளுடைய கூடவே இருக்கின்ற ஒருவன் யார் என்றால் சிவபரம்பொருள். பேதமர நம்முள் தம்முள் பிரான் அன்றோ அவனே பூரணானந்தம் அன்றோ.
அதாவது இது கிடைத்தால் எனக்கு இன்பம், அது கிடைத்தால் எனக்கு இன்பம் என்று இல்லாமல், எதுவுமே இல்லாமல் எப்போதுமே இன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வரம்பில் இன்பம் என்று சொல்லப்படுகின்ற அந்த எண் குணங்களில் ஒன்றாக நிற்கக்கூடிய சிவபெருமான், அவனை சார்ந்தவர்களுக்கும் அந்த எண் குணங்களை கொடுத்து அருள் செய்கின்ற சிவபெருமான் எந்த ஒரு எல்லையும் இல்லாமல் இன்பத்தை கொடுக்கக்கூடியவன், அதுவும் பூரணமான ஆனந்தனாக இருக்கக்கூடியவன். சத்து சித்து ஆனந்தன் என்று சொல்லுவதனால தான் அவனுக்கு சச்சிதானந்தன் என்று பெயர். சத்து சித்து ஆனந்தன். சத்து சித்து என்று சொன்னால் அறிவுடையது, என்றும் நிலையாக உள்ளது, அது மட்டும் அல்லாமல் பூரண ஆனந்த நிலையில் இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்டவனை நாம் பற்றினால் இந்த அறிவில்லாத சடமாக இருக்கக்கூடிய நிலையில்லாத அந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களில் நாம் மயங்காமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை வரும். இதுதான் நமக்கு தனுகரண புவன போகமாக வருகின்றது. இதில் நாம் அழுந்தாமல் நம்மோடையே இருக்கக்கூடிய சிவபரம்பொருளில் நாம் அழுந்த வேண்டும். அதை தான் இந்த முதல் இரண்டு வரிகளில் சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, வாதனைகள் விட்டால் சுகமன்றோ. நாம இப்போ எல்லாருக்கும் வந்து தெரியும், சரி முப்பத்தாறு தத்துவங்கள் அப்படின்றது தெரியும், இது எல்லாமே நமக்கு வேதனைக்கு உரியது அப்படிங்கிறது தெரியும். நூல் அளவுல தெரிஞ்சு வச்சிருக்கிறோமே ஒழிய, இதை விட்டு நாம் விலக வேண்டும் என்று நினைக்கிறோமே ஒழிய விலகி வருகின்றோமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. நாம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் என்னைக்கோ நடந்த ஒரு கசப்பான சம்பவத்தையோ அல்லது என்றோ நடந்த ஒரு இன்பமான சம்பவத்தையோ மனத்தில் நினைத்து கொண்டு அசை போட்டு கொண்டு அதை பற்றியே பேசிக்கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா இந்த முப்பத்தாறு தத்துவங்கள் சடம் என்பது வெறும் புத்தக அளவில்தான் நாம் உணர்ந்திருக்கின்றோம். இப்ப நமக்கு வந்து ஆஹ் ஒரு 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 குறிப்பு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இது வந்து டாக்டர் வைன் டயர்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட்டு, அவர் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், ரொம்ப அற்புதமாக பேசுவார். அவருடைய பேச்சில் வந்து ஒரு மணி நேரம் பேசினார்னா அந்த ஒரு மணி நேரம் போகிறதே தெரியாத அளவுக்கு மயங்கி உட்கார்ந்துருப்போம். ஆனால் அவர் பேசுறது எல்லாமே சித்தாந்தம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சித்தாந்தம்ங்கிற பேர் இல்லாமல் ஆனால் வந்து அவங்க அந்த கருத்தை தான் அவர் பேசுவார். அதில் வந்து ஒரு ஒரு கருத்து சொல்லுவார். நான் வந்து உனக்கு ஒரு ஜோக் சொல்கிறேன், நீ வந்து அதுக்கு எத்த சிரிப்பியா அப்படின்வாரு. அதாவது என்ன பண்ணுவார்னா ஒரு ஜோக்கை சொல்லுவார். சொன்ன உடனே நாம வந்து முதல்ல ஹஹஹான்னு சிரிப்போம். ரெண்டாவது சிரி சிரிப்பு அடங்கின உடனே அதே ஜோக்கை சொல்லுவார். அந்த சிரிப்பு அலைகள் வந்து இன்னும் கொஞ்சம் குறையும். மூன்றாவது தடவை, நாலாவது தடவை, அஞ்சாவது தடவை அதே ஜோக்கை திருப்பி திருப்பி சொல்லுவாரு. அப்ப நாம வந்து அஞ்சாவது தடவை கொஞ்சம் மூஞ்சி சுளிக்க ஆரம்பிச்சிடும், என்னடா இதையே ஜோக்கை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சிரிக்க மாட்டாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, மொத தடவை சொன்ன ஜோக்குக்கு எல்லாரும் சிரிச்சிங்க, அதே ஜோக்கை நான் அஞ்சாவது தடவை சொல்லும் போது யாருமே சிரிக்கல. இதே விஷயத்த அஞ்சு தடவை நான் ஒரு துக்கமான விஷயத்த சொன்னாலும் அஞ்சு தடவையும் ஏன் உட்காந்து மூக்கால அழுதுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்பாரு. எத்தனை ஒரு லாஜிக்கலான கேள்வின்னு யோசிச்சு பாருங்க. சந்தோஷமான ஒரு விஷயத்த ரெண்டு தடவை மூணு தடவைக்கு மேல நம்ம மனம் வந்து ஏற்றுக்கொள்ளுவது இல்லை. ஆனா துக்கமான விஷயம் பதினஞ்சு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தாலும் இன்னைக்கும் அதை நினைச்சு வச்சுட்டு உக்காந்துட்டு டிஷ்யூ பேப்பரை புழிஞ்சு ஊத்துற அளவுக்கு நாம உட்காந்து அழுதுட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த வாதனா மலத்தின் தாக்கம் எப்ப எந்த அளவுக்கு இருக்கு நம்ம மனித மனத்திற்கு என்பதை நாம் உணர வேண்டும். இவங்களுக்கு வந்து பேத்த பேரம் பேத்தி எடுத்திருப்பாங்க, என் மாமியார் இப்படி பண்ணாங்க, என் மாமனார் அப்படி பண்ணாங்கன்னு உட்காந்து இன்னும் அழுதுட்டு இருக்கிறவங்கள நாம இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆக எதுவாக இருந்தாலும் அது பெருமானின் கருணை என்று விடக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து பக்குவ நிலையை பெருமான் கொடுத்து அருள் செய்ய வேண்டும். இது நமக்கு தானா வர்றது கிடையாது, அதுவும் பெருமான் கொடுக்க வேண்டியதுதான். ஆனா ஒண்ணு நினைவு வச்சுக்கணும், நமக்கு இந்த அளவுக்கு சித்தாந்த புத்தகத்தை கையில கொடுத்திருக்கிறான் பெருமான், கேட்க வச்சிருக்கிறான் பெருமான், படிக்க வச்சிருக்கிறான் பெருமான் அப்படின்னா அவன் அருள் நோக்கம் நம்மேல் விழ ஆரம்பித்து விட்டது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால இந்த வாதனைகள் விட்டால் சுகமன்றோ என்று சொல்லுவது வாதனா மலம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தை நாம் விட்டு, அதாவது மலத்தை விட்டாலும் வாசனா மலத்தை விட முடியாது. பெருங்காய டப்பா என்று சொல்லுவது போல பெருங்காயம் தீந்து போனாலும் அந்த பெருங்காய டப்பால அந்த வாசனை இருந்துகிட்டே இருக்கும். அது போல இந்த மனத்தில் கண்ட குப்பையும் தூக்கி போட்டு வச்சிருக்க கூடாது அப்படிங்கிற குறிப்பை வந்து நமக்கு இந்த சொற்றொடர் மூலமாக குரு முதல்வர் அழகாக சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, என்று உணர்வில் வேண்டுவதும் கெட்டால் பிறப்பும் கெடும். இந்த பிறப்பு கெடுவதற்கு என்ன வழி என்பதுதான் இங்கே சொல்லப்படுகின்றது. பிறப்பு கெட வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? வினை சேரக்கூடாது. வினை சேரக்கூடாது என்றால் என்ன பொருள்? மனம், மொழி, மெய் இந்த மூன்றினாலேயும் பழையதை போட்டு நாம வந்து அசை போட்டுட்டே இருக்காம பெருமானை நோக்கி இந்த பொறிப்புலன்களை நாம் செலுத்த வேண்டும். ஏன்னா மனசுல நினைக்கிறதும் வாதனாமலத்தின் காரணமாகத்தானே. அப்போ மனசுல நினைக்கிறதோ நாம சொல்லுவதோ அல்லது நாம் செய்வதோ எதுவாக இருந்தாலும் மனம், மொழி, மெய்யினால் நாம் செய்யக்கூடிய அனைத்தும் நமக்கு புதியதாக வினையை ஈட்டக்கூடியது. புதியதாக வினை வருகின்ற பட்சத்துல என்ன ஆகும் அப்படின்னா மறுபிறவிக்கு அது வித்தாக மாறுகின்றது. நம்மளுடைய வேலை என்னன்னா, ஏற்கனவே வச்சிருக்கிறோம், நிறைய விதை நெல்லை வைத்திருக்கின்றோம், அதை வாட்ட வேண்டும். வாட்டணும் அப்படின்னா நெருப்புல போட்டு வாட்டணும். ஏன்னா வெயில்ல போட்டு வாட்டணும் அப்படின்னு வைங்க, நெல் விதைக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த நெல்லை வந்து என்ன பண்ணுவாங்க, பதமா வந்து வெயில்ல போட்டு உலர்த்தி அதை எடுத்து பக்குவப்படுத்தினா அது முளைச்சிரும்.
அப்ப வெயில்ல போட்டு நல்லா அதை பக்குவப்படுத்தக்கூடாது, நெருப்பில் போட்டு வாட்ட வேண்டும். அந்த நெருப்பாக இருக்கக்கூடியது எது என்றால் நம் சிவபரம்பொருள் தான். நெருப்பாக இருக்கின்றான், அண்ணாமலையாராக இருக்கின்றான், த கையில் தீயேந்தி ஆடிக்கொண்டிருக்கின்றான். அப்படின்னா என்ன பொருள்? அவன் சுடுகாட்டில் நின்று ஆடுவது நம் பொருட்டு, அனைத்தையும் வாட்டுவதற்காக, நம் வினைகளை வாட்டி நமக்கு அருள் செய்வதற்காக அவன் தீயாக நிற்கின்றான், தீயை ஏந்தி ஆடிக்கொண்டிருக்கின்றான். ஆக அவனையே நினைத்து அவனுக்கே இந்த உடல் தொண்டுகளை எல்லாம் நாம் அர்ப்பணித்து அவன் புகழையே நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த விதை நெற்கள் முளையாமல் அவனே அதை கருக்கி நமக்கு கண்டிப்பாக இதில் இருந்து மீட்டு வெளியில் கொண்டு வருவான். இதற்கான ஒரு நிலைப்பாட்டையும் பக்குவத்தையும் பெருமான் நமக்கு கொடுத்து அருள் செய்ய வேண்டும் என்று அவனது திருவடிகளுக்கு விண்ணப்பமாக வைத்து இந்த எழுபதாவது பாடலை நிறைவுக்கு கொண்டு வருவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.